ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா வத்த குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் கல்யாண வீட்டு வத்த குழம்பு. அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் வத்தல் வந்து சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் 150 கிராம் வந்து நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட கடலை எண்ணெய் இருந்தால் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு கைப்பிடியில் வந்து வத்தல் எடுத்திருக்கேங்க. சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். இதை வந்து எண்ணெயில் நம்ம வந்து லைட்டாக வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இதே எண்ணெயில் நம்ம எல்லா தாளிப்பை சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரியட்டுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயத்தை வந்து கருகு விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் 30 சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். 30 பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து பண்ண நம்ம பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு அதிகமாக சேர்த்து நம்ம வத்த குழம்பு செய்கிறப்ப தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டு எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து வத்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் 2 தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேன். இது கூட வந்து 1 ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் சேர்க்குறேங்க. இப்போ மசாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க. ஆல்ரெடி வந்து நான் பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வத்த குழம்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா குழம்ப ஒரு தடவை வந்து கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டயத்தில் நம்ம வத்தலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க சுண்டை வத்தலும் சேர்த்தாச்சு. மறுபடியும் குழம்புக்கு மூடி போட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா வற்றி நமக்கு வந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். பாருங்க, சூப்பராக வந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் நான் மூடி போட்டுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்க்க போகிறேங்க. குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வத்த குழம்பு நல்லா வத்தி சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குது பாருங்க. இந்த குழம்புல ஒரு கரண்டி போதுங்க, ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலே வந்து வத்த குழம்பு அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.